புறநானூறு எழுபத்து ஒன்பது. பகலோ சிறிது. பாடியவர் இடைக்குன்றூர் கிழார். பாடப்பட்டோன் பாண்டியன் தலையாலங்கானத்துச் செருவென்ற நெடுஞ்செழியன். திணை வாகை. துறை அரசவாகை. மூதூர் வாயில் பனிக் கயம் மன்னி மன்ற வேம்பின் உண்குழை மிலைந்து தென்கிணை முன்னர் களிற்றின் இயலி வெம்போர்ச் செழியனும் வந்தனன் எதிர்ந்த வம்பமள்ளரோ பலரே எஞ்சுவர் கொல்லோ பகல்தவச் சிறிதே. மதுரை மூதூர்க் குளத்தில் நீராடிய பின்னர் தன் குடிக்கு உரிய அடையாளப் பூவாகிய வேப்பம்பூக் குழையைத் தலையில் சூடிக்கொண்டு கிணைப்பறை பின்தொடர்ந்து முழங்கிக் கொண்டு வர செழியன் போர்க்களத்துக்கு வந்திருக்கிறான். வம்புக்கு எதிர்த்து நிற்கும் போர்மறவர்களோ பலர். போரிடும் பகல் காலமோ சிறியது. இன்றைய போரில் சிலர் செழியனால் கொல்லப்படாமல் மிஞ்சிவிடுவார்களோ? இடைக்குன்றூர் கிழார் பாண்டியன் நெடுஞ்செழியனின் போர்வீரத்தையும் தாக்கத்தையும் புகழ்கிறார். மூதூர் குளத்தில் நீராடி வேப்பம்பூக்குழையுடன் போர்க்களத்துக்கு வந்த செழியன் கிணைப்பறையின் முழக்கத்துடன் வீரத்தை வெளிப்படுத்துகிறார். எதிரில் நிற்கும் பலர் செழியனின் உக்கிரத்தால் உயிருடன் மிஞ்ச முடியுமோ என்பதை கவலைக்குறியாகக் கேட்கிறார். பகல் சிறிது என்பதை கூறி போரின் தீர்க்கப்படுவதற்கான காலம் குறைவாகும் என்று சுட்டிக்காட்டுகிறார்.
இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.